தமிழகத்தின் கிழக்கு திசை இதோ மாநாட்டு மேடைக்கு வந்திருக்கிறார். பலத்த கரவொலியின் மூலமாக தமிழ்நாடு முதலமைச்சரை நாம் வரவேற்போம்.
மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டு முறை பிரதமராக இருக்கிறார். ரெண்டு முறையும் தமிழ்நாட்டு மக்கள் அவரை பிரதமராக வாக்களிக்கல. இந்த முறை நிச்சயம் வாக்களிக்க போறது இல்ல. இந்த முறை தமிழ்நாட்டை போலவே இந்தியாவும் செயல்பட போகுது. நீங்கள் உழைக்கும் உழைப்பில்.
இளைஞரணியுடைய மாநில துணை செயலாளர்கள் இளைஞரணி செயலாளரோடு இணைந்து செங்கோலை வழங்குகிறார்கள் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு நல்லாட்சியை தந்து கொண்டிருக்கக்கூடிய நல்லாட்சி நாயகன் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த
சமீபத்தில் மறைந்து போன விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த தமிழ்நாடு அரசும் தலைவர் ஸ்டாலின் அவர்களும் காட்டிய மரியாதையும் பண்பு இருக்கு பாருங்க, அது வந்து நாகரீகத்தின் உச்சம். ஒரு முதலமைச்சர் பதவியில் இருப்பவர் இருமுறை சென்று அவருக்கு மரியாதை செலுத்துவதும் அமைச்சர்.
இந்த திறன் மேம்பாடு நம்முடைய தலைவர் அவர்கள் மனதிலே இயல்பாகவே உள்ளது. ஒரு ஆட்சியை நடத்துகின்றோம், ஏதோ ஒரு திட்டத்தை.
நான் முதல்வன், புதுமை பெண், காலை உணவு, மகளிர் உரிமை தொகை என தமிழ்.
தன் கட்சிக்கு சொல்ற செய்தி முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, இளைஞர்களுக்கு வழி விடுவோம் சொல்றாரு அந்த தலைப்பு. அப்ப இளைஞர்களுக்கு வழி விடுவோம்னா இருக்கிற சீனியர்லாம் போயிடுறதா அப்படின்னு கேள்வி இருக்கும்ல. அது கலைஞர் தனக்கே ஒரு உண்மையோடு சொல்லுகிறார். ஒரு தென்னை மரத்தை நட்டு வளர்க்கிறோம், அந்த தென்னை மரம் ஆறு மாசம் வளருது, வளர்ந்தோம் அதுக்கு ஒரு மட்டை கீழே விழுந்துருது. தொடர்ச்சியா மரம் வளர வளர அந்த மட்டை ஒரு காலத்துல உலர்ந்து கீழே விழுந்துருது. அதுதான் இந்த இயக்கத்தின் முன்னோடி போல.